Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைதா மாவு, நெய், வெள்ளை சர்க்கரை இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு 3 ஹெல்த்தியான பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து எப்படி ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் இருக்குது இல்லைங்களா, அது உள்ளே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட் அதே மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைச்சி எடுத்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் 3 கப் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் 3 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆல்ரெடி அவ்வளோ அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த பவுடர் ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்து சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியான மாதிரி ஆயிரும். நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சு நம்ம அவல் எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை துருவி உள்ளே சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, வடித்து நம்ம அதே பேன்லேயே மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்து வடித்து அதே பேன்லேயே சேர்த்தியாச்சுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு தேங்காய் பாலில் வந்து அவ்வளோ பவுடர் பண்ணி உள்ளே சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தண்ணி பாத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ பாருங்கள் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை, குக்கிங் ஆயில் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் பால் அதிகமாக சேர்த்ததுனால அந்த தேங்காய் எண்ணெய் மாதிரி சைடில் ஃபுல்லாக வருங்க. நான் அது வரும்போது கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா. இப்போ லைட்டாக நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கூட கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாம். அதாவது அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக அந்த எண்ணெய் பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சு அதில் உள்ள சேர்த்துக்கலாங்க. இன்னும் நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிருங்க. கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தட்டி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஆற விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
நல்லா சமமாக வர மாதிரி ஒரு கரண்டி லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுறலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றணுங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தாராளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.